ஓம் சரவண ஜோதியை நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1617 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஓங்கார ஞான சொரூபமே, ஓங்கார குடில் படைத்த ஆறுமுக அரங்கனே, ஓங்காரன் என் அவதார ஞானியே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் ஓதிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. ஆசி அதும் சோபகிருது சால் திங்கள் தன்னில் சோபகிருது வருடம் மாசி மாதம் 20ஆம் நாள் 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை. அரங்கனுக்கு இன்னும் ஆற்றல் பெருக எடுத்துரைப்பேன். வாசி வென்ற மகா சத்தியர்கள் எல்லாம் வணங்கி அரங்கனோடு கலந்து நிற்க ஆசி தந்து அரங்கன் கரம்பட அகிலத்தாருக்கு தீட்சை தந்தால் போதும். அவரவர்கள் விரும்புகின்ற ஞானியர்களின் பலமாக அரங்கன் வழி மகான்கள் ஆசி கிட்டி அகிலத்தார் அனைவருமே ஞானிகளாகும் வாய்ப்பும் இந்த அகிலத்தையே மாற்றவல்ல மகா சக்தியும் கிட்ட நேரும். நேர்மை கொண்டு அரங்கன் சீடர்களென நில உலகில் அடையாளம் கண்டுவிட்டால் வறுமை விலகும். வருகின்ற எதிர்ப்பு வஞ்சம் சூழ்ச்சி வையகத்தில் அனைத்தும் அகலும். அகன்றுமே சர்வ பாதுகாப்பாய் அரங்கனே யாவுமென முழுமையான சரணாகதி வரங்களாக அரங்கனிடம் கொண்டு பெற்றுவிட்டால் வையகத்தார் வாழுகின்ற காலமே ஆறுமுகன் என் ஆசி அருள் பெறுவதோடு வாழும் ஞானிகளாக ஆற்றல் பெருகி வையகத்தை காக்கின்ற மகா சக்திகளாவார். ஆகவே அரங்கனால் இந்த அற்புதம் நிகழும். ஆகவே அரங்கன் தர்மத்தால் இந்த மாற்றம் நிகழும். மிகைப்பட பேர் அற்புதத்தை மேலான அரங்கன் தொண்டர் படை கொண்டு யான் நிகழ்த்த இருக்க இருக்கவே உலகோர் இணங்கி வந்தால் போதும். கருத்தாக இந்த பேருலகம் களி இடர்களை எல்லாம் வென்று ஞான யுகமாகும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.